ஐயா வணக்கங்க.
ஐயா ஐயா ஐயோ ஐயோ தங்கம், என் பட்டு, என் செல்லம்,
ஓ நல்லா இறுக்கி பிடி மாமா. என்னைக்கு பத்தி இருங்க, என்னைக்கு பத்திரிக்கை அடிச்சுன்னா அதுலேருந்து என் பொண்டாட்டி கிட்ட வரவானான்னு சொல்லிட்டா மாமா.
என் தங்கம், என் தித்திக்கும் மிளகாய் தூளே,
நல்லா இறுக்கி பிடிங்க. மிளகாத்தூள் அடா தித்திக்கும்.
என் இனிக்கும் வேப்பங்காயே,
வேப்பங்காய் இனிக்குமாயாக்கா?
என் புளிக்கும் கொய்யாக்காயே, என் செல்லம் எங்கம்மா போன நேரமா?
கொய்யாக்காயா புளிக்கும். ஓ என்ன பண்றது தலைவிதி. ஆறாத அடிக்கிறேன் ஓயலி. பகல்லே பசுமாடு தெரியல, ராவல் எங்க ஓயலி உங்க அம்மாடு.
ஐயோ
இது வட்டி.
மேல போனது ஏறிக்கிட்டு பண்ணி அது மாதிரி மேல போயிருக்கும்.
ஆ
ஏறி வச்சு ஏறிக்கிட்டியா?
அவன் மேல கை வைக்கிறது கொஞ்சம் பயப்படுவான்.
என்ன பண்றது, மெண்டல் பிடிச்சுவான்.
யாரு மண்டல? யாரு மண்டல?
நீ வந்து சப்பு
யாரு கண்ணு?
இல்லைங்க மணி வேக.
ஐயோ என் செல்லம், என் பட்டி, என் பையா, என் மனைவி, என் செல்லம்.
இப்போ உன் பொண்டாட்டி வேணும் சொல்ற ஜவுடா பையா. சும்மா பையா பையன்னு எனக்கு சேன ஊச்சி போட்டுருவோம், நினைப்பு ஆகிட்டு பாருங்க.
ஏய் என் ஆசை மனைவி, என் தங்கம், என் செல்லம், என் பட்டி இருந்தா சீக்கிரமா உள்ள வர்ற பையா.
ஏங்க கருப்பு கோழி வந்துருக்குதுங்க. சுவால சுவால
ஓ அடிச்சா போட்டு தருகிறாங்க காட்டு.
நாளைக்கு நாளைக்கு.
வந்துருக்குதுங்க.
என் மனைவி இருக்கிற மங்களவழி வந்திருக்கா, சீக்கிரமா உள்ள வர்ற பையா.
உன் பொண்டாட்டி காட்டினா விட்டுட்டு போறான்.
எங்க
எழுதி போலா இருக்கு. வரும்படி கட்டலையம்மா.
எங்க மந்திரியாரே, முந்தி முதலா உள்ள போனீங்களே, என் அத்தானை பாத்தியா, என் மாமனை பாத்தியா, என் மச்சானை பாத்தியா, என் அத்தானை பாத்தியா, என் மச்சானை பாத்தியா?
மைனான பார்த்தான்.
என்னடா வரும்படி கட்டளை எங்க?
வரும்படி கட்டளை.
ஐயா என் பொண்டாட்டி எங்க? என் பொண்டாட்டி எங்க? ஐயோ என் பொண்டாட்டி எங்கடா?
ஏண்டா பையா, எங்க வீட்டுக்காரு என்னதான் சொன்னாரு?
ஓ மயிரை புடுங்க சொன்னான்.
யாரு காட்டுறாங்க? என்ன சொன்னார்?
ஓ
என்னடா சொன்னாரு?
ஐயா உங்க வீட்டுக்காரரு ஒன்னு கரும்புல போக சொன்னாரு.
என்னடா என்னடா சொன்னாரு? கரும்புள்ளியா? எதுக்குடா?
கரும்பு தான்.
ஓ கரும்பு வெட்ட எப்ப விடுவீங்க?
உனக்கு லோடான உடனே விட்டுருவோம்.
என்ன லோடுறா?
கருப்பு லோடுமா?
அந்த வேலை எனக்கு வேணாம்.
லோடு ஆயிடுச்சா சாயங்காலம் வேலை விட்டுருவோம்.
அந்த வேலை எனக்கு வேணாம்.
இல்லைன்னா பயிர் போட வரையா?
பயிர் போடுவா?
ஆமா.
அது எப்ப விடுவீங்க?
பயிர் ஆன உடனே விட்டுருவோமா?
என்ன பயிரா? என்ன
மல்லாட்டு பயிர் குட்டியில் ஆகுதா விட்டு வயசுடுவோம்.
எங்க வீட்டுக்காரு முகத்தை பார்த்தா எப்படா இருக்குது?
சுத்தமான பைத்தியக்காரனுக்கு பொண்டாட்டி வந்திருக்கிற.
எங்க மந்திரியாரு,
இவன் எவன்டா கொண்டாந்து சேர்த்தான் கம்பெனில?
எங்க வீட்டுக்கார் முகமாட்டம் எப்படி இருக்கு?
அட கடவுளை,
எப்படா இருக்குது?
இருக்க ரொம்ப போய் தரீங்க.
என்ன என்ன என்ன
ஒரு மலர் கொடுத்தேன்.
உனக்கு நான் புள்ள கொடுப்பேன். கம்முன்னு இருக்கணும்.
அவர் எதுக்கு மயிர் புடுங்க வருகிறாரு?
வரும்படி கட்டல போ.
வரும்படி கட்டளை போயிட்டு வர டாடா.
போடுங்க வாத்தா.
பாய். மன்னவா,
பெண்ணே மங்களவல்லி சொல்லுங்க, அப்படின்னு சொல்லுங்க.
என்ன
ஏன் தம்பியா
சாட்டை கஷ்டமா இருக்கு பாரு.
உன் கடையில ரவை கூட உரைக்கலையா?
என்ன பண்றது?
ஏன்னா எந்த நேரமும் அவன்கிட்ட அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஒரு சொல்லுக்கு ஒரு அடி அடிக்கிறான். அதையும் வாங்கிட்டு அப்புறமும் பேசிக்கிட்டு தானே கிடக்குறானே.
ஓ மாமா,
என் கண்ணே, ஹலோ ஹலோ ஹலோ, உட்காருமா. என் தங்கம், என் பட்டு. ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ மாமா, ஐயோ மாமா, ஐயோ மாமா. ஏங்க எல்லாம் ஒண்ணு சொல்லணும், எல்லாம் ஒண்ணு சொல்லணுங்க.
என்ன
கட்டணம் கம்மியாட்டி சரியா இருந்தா
ஏங்க கொண்டவன் சரியா இருந்தா ஏன் கண்ட நாய் தான் உள்ள வருது?
கண்ட நாய் உள்ள
யாருக்கு யாரு?
ஏங்க அவனுங்க
சூத்துல அடிக்காதீங்க.
ஏன் ஏன்
சூத்துல முட்டை அடிக்கக்கூடாது. நான் சொல்றதுக்கு சூத்துல முட்டை சிரிக்கிறது பார்த்தா இருப்பானோ போடுவானோ.
எங்க எங்க
சூத்துல முட்டை அன்னைக்கு பொண்ணாட்டி அடிக்காத.
ஏன்
ஒரு உடம்புல அடிச்சா கூட, ஒரு கை காலில் அடிச்சா கூட, ஐயோ நாலு பேர்த்திட்ட சொல்லுவான் நாயம்.
அடுத்தங்களோ ஒரு பெரிய மனுஷன் சொல்லுவாங்க.
ஐயோ ஐயோ ஆம்பளை அடிச்சான், இந்த இடத்த ஆமூர் கட்டு போட்டேன், அந்த மாதிரி கட்டு போட்டு வச்சுக்கிறேன். ஒரு முதுகுல அடிச்சா கூட அந்த சாக்கெட்டை போய் பிரித்து விட்டு என் முதுகுல அடிச்சுட்டான், அங்கங்க அடிச்சுட்டான்னு காட்டுவாங்க.
காட்டுவாங்க.
10 பேத்து முன்னால் நீ சூத்துல அடிச்சினா சூத்து தூக்கிட்டா காட்டுவாங்க.
அடுத்த எங்க எங்க
ஏங்க நான் உங்க ஓஹோ மாமா.
கண்ணே
உங்க கையில வெக்கம் மானம் சூடு சொரண எதுவுமே ஒன்னு நான் கூப்பிடல மாமா.
ஏன்டா ஏன்டா
2 நாளா லோல் அடிக்கிற நீ.
என்னடா எதுக்குடா காரி முயிர?
உங்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொரண எதுவுமே கிடையாதா?
ஏன்டா இப்ப எதுக்கு கேக்குற?
இப்ப இந்த ஆள் உனக்கு என்ன வேணும்?
மாமா
ஏன் இப்ப மாமன் தேவடியா காலில் என்ன வேணும்?
வீட்டுக்காரு.
சொந்த அண்ணன் தம்பிங்க. இவன் அண்ணன் இவன் தம்பி. இந்த காசுக்கு கறி விற்கிறவனு பாரு அம்மா. ஆம்பளை வேஷம் போட்டுக்கிறான் அவன் ஆம்பளை, பொம்னாட்டி வேஷம் ஒருத்தன் போட்டுக்கிறான் பொம்பளை. இந்த காசு கறி விற்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணு எதுவுமே
சூடா முறுக்கு.
கொஞ்சம் போட்டு நொறுக்கிறேன்.
ஹலோ மாமா, மாமா, பாதாள லோகம் தன்னை பாதாள லோகமாதோ மன்னவாரே சுவாமி கண்ணாளரே. பாதாள லோகமாதோ
ஐயோ
மன்னவாரே
மெண்டலு பிடிச்ச காய் அவங்க சுத்தமான மெண்டலு.
மாமா, இந்த மங்கையாலும் பற்றி செய்த, இந்த மங்கையாலும் பற்றி செய்த மன்னவா, உங்கள் பாதாள கமலுக்கு தங்கள் மனைவியாக விளங்கக்கூடிய இந்த மங்களவல்லி அநேக கோடி வந்தனங்க.
கண்ணே எழுந்துருவா, எழுந்துரு. கண்ணே, என்னுடைய வார்த்தை கவனித்தபடினால்
ஆமா.
அடி மங்க மங்க ராசிய வாயி மங்க மங்க ராசிய வாயி
ஏ பையா, எங்க வீட்டுக்கார பாத்தியா எப்படி?
ஓ ஆஹா. ஐயோ
என்னடா
அம்மா, ஏ உம்மா,
டேய், எவ்வளவு ஒரு அழகு.
அழகு அழகு.
ஆமா, எப்படி ஆசீர்வாதம் கொடுத்தாரு பாத்தியா?
ஆமா, அட்டா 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 அட்டா, ஆம்பளை மாதிரி ஆசீர்வாதம் கொடுக்குறாருமா.
யார் என்ன போட்டியா? நானே நான் போட்டியா? நானே போட்டியா?
எங்க அவனை மேல அடிங்க
ஒண்ணும் வேணாம்.
முனியா
டேய் வந்துடா.
டேய், இந்த ஐயா என்ன சொல்றாரு?
ஆ,
சூத்திர அடிக்க கயித்துல பிடிக்கின்றாரு.
ஐயோ,
மாமா.
ஏய், என்ன
பொம்னாட்டி பொம்னாட்டி
காண்டு காண்டு தூக்கம் விடக்கூடாது.
ஏய், என்னுடைய வார்த்தை முடியாது.
ஆ,
படித்தபடியால்
எங்களுக்கு சுக சேச்சமாக வந்து போ.
ஐயோ அப்பா.
ஆசீர்வாதம் கொடுத்ததுதான் சந்தோஷம். மாமா ஒண்ணு ஒண்ணு கேட்கணும் மாமா, ஒண்ணு ஒண்ணு கேட்கணும் மாமா, ஒண்ணு ஒண்ணு கேட்கணும் மாமா.
என்னம்மா கேளுமா கேளு மாமா.
யோ எப்போ நீ ஒண்ணு கேட்காத, நீ 9 கூட கேட்கலாம்.
யார்
யாரா 9?
நான் 9 வார்த்தைமா
ஓ 9 வார்த்தை
பொட்டிய தள்ளு, என்ன தள்ளு டைம் போ தள்ளு.
மாமா.
கண்ணே
ஐயா எந்த வித காரணத்தால் வந்தாய் வரவழைத்து நாதா நவநீதா. நீங்கள் எந்த வித, நீங்கள் எந்த வித காரணத்தால் வந்தாய் வரவழைத்து நாதா நவநீதா. நாதா நவ மன்னவா, அதான் இந்த தினத்திலே அருகாமையில் இருக்கக்கூடிய
அந்த பிங்க் கலர் சாரி பையன்
இருக்கக்கூடிய இந்த மந்தியை விட்டு
இந்த மந்திரியை விட்டு அது சீக்கிரமா எடுத்து வர சொன்ன காரணம் என்னங்க?
அம்மா நில்றாங்க, நீ நில்லு, மறந்துட்டியா?
ஏன்டா அடிக்கிறாரு
மயிறு புடுங்க அடிக்கிறான்.
இதனாலும் இல்லாமல் என்ன எதற்காக அழைத்தேன் என்று கேட்கிறாயே?
ஆ
அது அந்த தரு கண்ணே, அது சொல்ல வேண்டுமானால்
மன்னவா? எதற்குங்க
அதிகமாக அமர வேண்டும் என்று என் மனதிலே ஒரு ஆசை.
ஆமா, கருத்து கருத்து அவருக்கு சதியும் பதிமாக இருக்கணும்னு.
ஆசை?
ஆமா
சரிங்க.
ஆம்பளை முன்னாடி இருந்தாக்கா சந்தோஷமா இருக்கணும்.
ஓ மேலே தலைமையில
நான் தான் சொல்லிட்டேன், லைட்டு மரம் ஊருக்காரன் கட்டி வச்சிருக்காங்க.
மகாராஜா, மகாராஜா உங்களுக்கு நினைவு சொல்லணும் மகாராஜா.
முன்னாடி வந்து பேசுங்க, பின்னாடி வந்து பேசாதீங்க.
மேலே பிடிச்சிருப்பாருங்க.
ஏண்டா முடியா என்ன வான விடுறாங்க?
ஓ, அது வரி கொடுத்த காசு வானம் விடுறாங்க, மீதி வச்சிருந்தாங்க.
மாமா மாமா, ஐயா வெள்ளிக்கிழமை அந்த கண்ணால
கண்ணே, ஏய் மாலியா, தென்னிலங்காண்ட ராவணன்
இதற்குத்தானே காத்திருந்தே வெகு நாளா. வெள்ளிக்கிழமை அமிர்த யோகம் கண்ணால இதற்குத்தானே காத்திருந்தே வெகு நாளா. மன்னவா.
ஐயா மகாராஜா, தென்னிலங்கை ஆண்டு வரக்கூடிய தென்னிலங்கையிலிருந்து ராவணன் இறந்து விட்டாங்க.
என்ன தென்னிலங்காண்ட வரக்கூடிய ராவணன் கொஞ்சம் எட்ட போ.
ஐயோ சாமி, அடிக்கிறா பார்த்து
வந்திருக்கிறாரா இறந்துட்டாரா?
வந்திருக்கிறீங்களா?
நாய் நாய் சவடால விடுங்கடா.
எவன்டா இந்த நாடகத்தை வச்சு யாருக்கு தெரியுமா?
என்ன நாடகம்? என்ன நாடகம்? 2,70,000 பணம் வாங்கிட்டு 1500 பணம் கொடுத்தாச்சா?
ஐயோ வந்துரு. இப்போ இன்னைக்கு தாங்க
எனக்கு சம்பளம் பத்தல.
வச்சிருக்கிறீங்க, இன்னைக்கு தாங்க வச்சிருக்கிறீங்க.
சொல்லு சொல்லு, என்ன யார் சொன்னது?
ஐயோ
தென்னிலங்காதபதி லங்கேசனாகப்பட்டவன் அவன் மகனாக இருக்கக்கூடிய மேகநாதன் இறந்து விட்டான்.
ஆ ஆமா, ஆ இறந்து விட்டாங்க. இன்னைக்கு சொல்லி கொடுத்துட்டா நாளைக்கு கரெக்டாக சாப்பிட்றேங்க.
ஏய்,
ஓ
லங்காதபதி ராவணாகப்பட்டவன் எனக்கு அண்ணனுக்கு சமானவன்.
ஆமா ஆமா
இந்த பூலோகத்திலே பெருத்த கடலிலே நடுவாய் மத்தியிலே ஒரு நகரத்தை உருப்படம் செய்து லங்காபுரி என்று நாமத்தை சுட்டி அவன் அரசா செய்து வைக்கிற போது இந்த 9 நவகிரகங்களுக்கல்லவா, இந்த 9 நவகிரகங்களையும் 9 படிக்கட்டுகளாக்கி சிம்மாதில் அமர்ந்திருந்து அரசாட்சி புரிந்து வந்தவன் ராவணன்.
ஆ ஆமா ஆ செய்தி சுட்டி ஆமா ஆ ஆ ஆக்கி அமர்ந்திருந்து ராவணன்.
அவன் விளையாட வேணுமானால் மதம் கொண்ட யானையை கொண்டு வந்து அதனிடத்திலே முட்டி மோதி விளையாடக்கூடியவன் ராவணன்.
ஆ கொண்டு வந்து மோதி ராவணன்.
பேர்பட்ட ராவணன் அந்த மத யானையின் தண்டமாகப்பட்டது மார்பில குத்தினால் அதை தழுவி தழுவி ஒரு முத்துக்களாக்க சூடின ராவணன்.
ஆ குத்தினால் ஆ ராவணன்.
பேர்பட்ட ராவணன் தேவ இந்திரனிடத்திலே யுத்தம் வருகிற போது மூர்ச்சியாக போனானோ?
ம் ஆமா ஆஹா மூர்த்தி ஆகி விட்டாங்க.
யாரு அப்படி மூர்ச்சியாக தெரிந்து மகன் மேகநாதனாகப்பட்டவன் இந்த மாயக்கலை அனைத்தையும் யாரிடத்தில் கற்றான்?
ம் ஆ ஆ யாருக்கிட்ட?
எனக்கு ஆண் பிள்ளை என்பது கிடையாது, எனக்கு இருப்பது ஒரு பெண் பிள்ளை மட்டுமே.
கிடையாது. ஆமா.
ஆனால் எனக்கு ஆண் பிள்ளை என்று இல்லாத காரணத்தினாலே அவனை என் மகனை போல நான் பாவித்து இந்த மாயக்கலை அனைத்தையும் அவனுக்கு கற்றுக் கொடுத்து இந்த பிரபஞ்சத்திலே ஈரேழு லோகத்திலும் தெரிய, அந்த சராசரத்திலும் தெரிய, 1008 கண்டத்திலும் தெரிய உன்னை விட மாயாவி இல்லை என்று ஏற்பட்டவன் அந்த தேவ இந்திரனையே வென்றவன், இந்திர சித்திர நாமத்தை சூட்டியவன்.
ம் ஆமா. ஆ கற்றுக் கொடுத்து ஆ ஆ ஆ ஆமா. வென்றவன். ஆமா.
பேர்பட்ட இந்த இந்திரன் இந்திரஜித் இறந்து விட்டான்.
ம் இறந்து விட்டாங்க.
அப்படி இருந்ததான் தெரிய இதை கொன்றவன் யார்?
ஆமா. யாருங்க?
யாரு கொன்னவன் சொன்னார்?
ம் ஆ
நேற்றைய தினத்திலே இதுவரைக்கும் எனக்கு அழைப்பு கொடுக்காத இருந்த ராவணன் இன்று நாள் மகனார் இருக்கக்கூடிய இந்திரஜித்து இறந்து விட்டான் என்று மனச்சரம் அடைந்து மனமாட்டி என்ன செய்வது தெரியாமல் எனக்கு அனுப்பியிருக்கான் தூது.
ராவணன் ஆமா. அடைந்து ஆமா.
ஆனால் அந்த ராவனுக்கு பரிந்து போகாவிட்டால் சரியே, என் மகனார் இருக்கக்கூடிய இந்திரஜித்துக்கு நான் பரிந்து போக வேண்டும்.
ஆ போக வேண்டும்.
அதனால் இப்போது எங்க வர அந்த
எங்க? ஓ, அவரு மொத மொதன்னு போறாரு.
எங்க கிளம்புறாரு? எங்கடா போறாரு?
அது எங்க போறாரோ தெரியல. அவரு போய் மறிக்கிறியா?
ஏங்க இப்ப எங்க போறீங்க?
லங்காபுரிக்கு செல்கிறேன்.
எதுக்கு எதுக்கு அங்க போறாரு?
ஆ இதுக்கு தான் போறாரு.
எதுக்கு எதுக்கு எதுக்கு?
ஐயோ எதுக்கு போறேன்? மேல புடிச்சாடாப்பா. தமிழ்ல அரை நேரம் லீவ் எடுத்துக்கிறோம்.
அதுதான் வாயை கொடுக்கூடாது.
ஆமா, அரைக்கூலி போட்டுருங்க.
எதற்குங்க அங்க போறீங்க?
பெண்ணே செண்பகவல்லி, நான் துலக்கேன்.
மண்டபா
எனக்கு மகன் இல்லாத குறைய தீர்த்தவன் இந்திரஜித்து.
இந்திரஜித்
அப்பேற்பட்ட இந்திரஜித்தாகப்பட்டவன் அந்த ராமனாலே என் மகனான
ஐயா ராமானாலே
நான் அந்த யுத்தம் அந்த ராமனாலே அந்த இந்திரஜித்த
எந்த மக
கண்ணே செண்பகவல்லி, எனக்கு பிள்ளை இல்லாத குறைய தீர்த்த இந்திரஜித்தாகப்பட்டவன் நேற்றைய நாள் ஆனால் யுத்தத்திலே இந்திரஜித்தாக மடிந்து விட்டான்.
மன்னவா ஆகப்பட்டவன் மடிந்து விட்டா
அப்பேற்பட்ட மடித்தவன் அந்த ராமராணை அவனை ஒருவனாகப்பட்டவன். அவனை வெல்ல இன்று நாள் நான் எங்க தென்னிலங்க செல்கிறேன்.
வெல்ல தென்னிலைங்க போறீங்களா? ஐயோ மன்னவா, மாமா, அந்த ராமர் பகை வேண்டாம் மன்னா. மன்னவரே சாமி கண்ணானரே, ராமர் பகை வேண்டாம் மன்னா. மன்னவரே சாமி கண்ணானரே, மன்னவா, இந்த தேவியாலின் வார்த்தை கேளும் மன்னவரே, இந்த மங்கையாலின் வார்த்தை கேளும் மன்னவா. அது இன்றைய தினத்திலே சதி பலியுமாக அனைவரும் சந்தோஷமா இருக்கலாம் என்று நனவை நினைத்தோம்.
இருக்கும்போது
இந்த இன்றைய தினத்திலே அப்பேற்பட்ட தென்னிலங்கை சென்று அப்பேற்பட்ட ராமபிரான் இடத்திலே யுத்தம் செய்ய போகிறேன் என்று சொல்றீங்களே, அப்பேற்பட்ட யுத்த களத்திற்கு சென்று அந்த ராமரை அவருடைய ஆயுதத்தாலே ஏதாவது ஒரு ஆயுதமாகப்பட்டது உங்க மேல பட்டு நீங்க மாட்டு விட்டீங்கடா, நான் என்ன மாமா செய்யுவேன்?
சென்று என்னது அப்பேற்பட்ட ராமன் கரத்தினாலும் ஆண்டு விடுவனா?
மன்னவா போவாதீங்க.
அடி வாடி வைத்தியக்காரி, அடி மாண்டு மாண்டு தலை வந்த விட்டு விடு.
ஆஞ்சநேயர் பைக்கா?
இன்னும் இல்லை.
மன்னவா, ஐயோ மாமா,
திரி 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 திரி.
இன்னும் 4 வருஷம் மட்டும்தான் வந்திருக்கேன்.
அந்த ராமரை பகைத்தாலே
நாலே வருஷம் வந்திருக்கேன்.
இந்த நேரத்துல மணி ஆட்டணும்.
ஒரு மோசங்கள் வந்து நேரும் மன்னா மன்னாரே. ராமரை பகைத்தாலே ஒரு மோசங்கள் வந்து நேரும் மன்னா மன்னாரே. மன்னவா, அதான் இன்றைய தினத்திலே தன் மகனா விளங்கி வரக்கூடிய இந்திரஜித்து மாண்டு மடிந்து விட்டான் என்று அப்பேற்பட்ட மகனுக்காக நீங்க அதோ தென்னிலங்கை சென்று ராமரிடத்தில் அமராடுகிற போது அப்பேற்பட்ட ராமர் கையிலே நீங்க மாண்டு மடிந்து விட்டீங்கன்னா நான் தன்னந்தனிமையா என்ன மாமா செய்யுவேன்?
ஆமா நாளைக்கு போகாது. என்ன பண்ண போறியா?
பின்ன பின்ன ஒன்னா இருந்தா தான் நம்ம அப்படி இப்படி இப்போ இருக்கலாம்.
மாமா போவாதீங்க,
தன்னந்தனிமையா இருந்தா தூக்கம் வருமா?
எங்கடி எங்க போவாத, எங்க போ?
போவாதீங்க. தென்னிலங்கை சென்று ராமரிடம் யுத்தம் ஆட வேண்டாம்.
ஏய் அடி பைத்தியக்காரி, அடி மாட்டு மாட்டு தால உத்தன வார்த்தையை, அடி மாட்டு மாட்டு தால உத்தன வார்த்தையை, அடி கேட்கணும், அடி பார்க்கணும், அடி கேட்கணும், உன்னை பார்க்கணும்.
மன்னவா, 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 ஐயோ மன்னவா, மன்னவா, ஐயோ மாமா,
இப்படிதான். ஏன் சாமி? சாமி எங்க வா
ஏன் கையாட்ட தாங்குது
சாமி. மகாராஜா நல்லா சிரிமா சிரின்னா இப்படிதான் வீட்டுல கூட அண்ணன் தம்பி பேச்சு கேட்காத மெண்டல பிடிச்சி போயா இருக்குன்னா இங்கேயும் அப்படியா? அப்பன் பேச்சு கேட்க மாட்டான், அம்மா பேச்சு கேட்க மாட்டான், உன் ஜெகத்துக்கு போயிட்டு இருப்பான். இங்கேயும் வந்த
அங்க போறோம் இங்க வரோம்.
தம்பி, அது மாதிரி மேலே சேவனே தான் போகுது.
ஆ
கம்முன்னு இரு.
ஆமா.
மாமா,
யார் பெற்ற? யார் பெற்ற?
ஏன் நீ திறக்காத.
மன்னவா, நீங்கள் போனால் வார நம்மாவிரே
ஐயோ அப்பா,
நானும் வீரரையாவே. என் மன்னா, என் மன்னவா, மாமா போவாத மாமா.
என் மன்னா, என் மன்னவா.
ஒரு நாள் மரணம் மாறியே நடுவிதவையாவே எம்மன்னா எம்மன்னவா எம்மன்னா மன்னவா. அத இன்றைய தினத்திலே அப்பேற்பட்ட ராமரு ராமராடி நீங்க மாண்டு மடிஞ்சிட்டீங்கன்னா இந்த மங்கையாகப்பட்டவே நான் விதவை ஆகணுமா மாமா?
மடிந்து விட்டால்
போவாத மாமா.
டேய், நான் சொல்லிட்டு கேள்வி.
மன்னவா
அதான்டி சொல்றது கேளு. ஐயோ, இல்லைங்க.
என்ன
ஐயோ, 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 சொல்லு. ஏங்க மாமா, இந்த கம்மியாட்டி ராலி ஓட்ட கம்மியாட்டிக்கு தான் லோல் அடிச்சுட்டு கிடக்கிட்ட.
என்னடா
நான் சொல்ற வேலை செய்யு, சத்தியமா நல்லதே நடக்கும் உனக்கு.
சொல்ற வேலைய? எங்க அவர் போக
அவர் போக மாட்டாரு.
அங்க போக மாட்டாரு.
மாட்டாரு. போக மாட்டாரா?
தாலி என்ன பண்ற, வெடுக்குன்னு புடிச்சு அறுக்கிற.
எங்க வீட்டுக்காரர் உயிரோட இருக்குள்ளையவா?
அப்ப இதுக்கு தாண்டி உதப்பட்டு கிடக்குற குண்டண்டனம் பண்றது தேவையா பையன் பண்றீங்க.
டேய்
தாலி வெடுக்குன்னு அறுக்கிற.
அறுக்கணும்,
இந்த குண்டு நாணல் அதெல்லாம் ஒரு பக்கமா எடுக்கிற.
எடுக்கணும்.
எடுத்துட்டு அந்த கவுத்து மட்டும் என்கிட்ட கொடுக்குற.
எதுக்குங்க?
ஏன்னு கேளு, என் பேரனுக்கு அண்ணா கவுத்துக்கு இல்லை, அண்ணா கவுரு கட்டிக்குவோம்.
அண்ணா கவுரு.
ஆமா, இந்த குண்டு நாணல்லாம் அம்மியில வச்சு
சரி, இந்த குண்டு நாணல் எல்லாம் ஒரு பக்கமா ஒதுக்கிட்டு
ஒதுக்கி அம்மியில வச்சு ஒட்ட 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 அரைக்கிற.
அரைக்கணும்.
அரைச்சி குண்டு சொம்புல மஞ்சள் கலக்கிற.
அரைச்சி குண்டு சொம்புல இதை வச்சு அதுல கரைக்கணும்.
வயசு கரைச்சி அதில் கொஞ்சம் மஞ்சள் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி, நீயும் கெட்ட, உன் வாய்க்கும் கெட்டது, உன் குடும்பம் கெட்டது அப்படின்னு ஆம்பளை மூஞ்சில சோழுக்குன்னு ஊத்துற.
கரைச்சி ஊத்தி கலக்கி நீயும் கெட்ட, உன் வாழ்க்கையும் கெட்டது, உன் குடும்பமும் கெட்டது. சொல்லுக்குன்னு ஊத்தணும்.
ஊற்றிட்டு இந்த ஒரு தலைவர் வீட்டுக்கு போற.
தலைவர் பேர் சொல்லுங்க.
தலைவர் பேர் என்னங்க தெரியல, இவங்களுக்கே தெரியல. தலைவர் வீட்டுக்கு போற.
தலைவர் வீட்டுக்கு போனா
போனா அவர் வீட்டுல இருக்கிற மாட்டு சாணத்தை குப்பையை கோலத்தை வாரி அந்த குப்பையை ரப்பனா அவரு மனம் இறங்கி, அவரா மனம் இறங்கி உன் வகுத்து ரப்பி விடுவாரேம்மா.
வாரி ரெப்பனா அவரா மனம் இறங்கி இறங்கி என் வகுத்த இத போய் எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு வரேன்.
ம், போய் சொல்லு போ.
ஓ மாமா, ஐயா மாமா, ஐயா மாமா,
என்ன,
நம்ம ஆட்டம் பார்க்கணும், இதுக்கு மேலே உத கிடைக்குமா?
நீ அமராட போக கூடாதுன்னா
எங்களை வாங்க வச்சுட்டு போடாத நீ
நான் அமராத செல்ல வேண்டாம் என்றால்
என்றால் அந்த
எங்கிட்ட வந்து உட்கார.
நீ கம்னூர் ஆயா.
அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி இருக்காரு பாரு, தகுந்த ஒரு யோசனை சொன்னாருங்க.
அவன் என்ன சொன்னார்?
ஏங்க இந்த தாலி இருக்கு பாரு, தாலி, இந்த தாலியை வெடுக்குன்னு அறுக்கணுமா?
இந்த தாலி
இந்த தாலிங்க
ஒரு வீட்டுல இருக்க பட்டுச்சு சொல்ற வார்த்தை எதிரி இது.
ஏங்க மந்திரி சொன்னார், அப்பதான் நீங்க போக
அப்புறம் என் மாதிரி ஒரு அடிக்கிற தேவையா?
நான் விற்க வேணுமானால் எடுக்கிற தாலியா இருக்கணும்.
மாட்டீங்க. இந்த தாலி அறுக்கணுமா? இந்த கவுரு இருக்கு பாரு, இந்த கவுரை மட்டும் கெட்டிக்காரன்ட்ட கொடுத்தணுமா?
ஏன்
அவனோட பேரனுக்கு அண்ணா கவுரு இல்லையா?
எங்க லாலாப்பேட்டில் இருக்குதுக்கா?
லாலாப்பேட்டையில பேரனுக்கு அண்ணா கவுரு இல்லையா? இந்த குண்டு நாடெல்லாம் இருக்கு பாரு, இதெல்லாம் அம்மியில வச்சு நல்லா ஒட்ட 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 அரைக்கணுமா?
இந்த குண்டு நாளெல்லாம் ஆமில வச்சு அரைச்சி
அரைச்சா இவ்வளவு சாந்து வருமா? அந்த சாந்தை வழிச்சு குண்டு சம்பு எடுத்துக்கணுமா?
குண்டு தம்பு
ஆமா, அந்த குண்டு சம்புல கரைச்சி கொஞ்சம் மஞ்சத்தூள் கொட்டிக்கணுமா? நல்லா கரைச்சி உங்களை உட்கார வச்சு நீயும் கெட்ட உன் வாழ்க்கையும் கெட்டது, ஆமா உன் கூட குடும்பம் பண்ண பாரு நானும் கெட்டேன் அப்படின்னு உன் மூஞ்சில சொலுக்குன்னு ஊத்தணுமா?
உட்கார வச்சு நீ கட்டு கேட்டது நானு கட்டு. யாரு யாரு மீது
அதோட இல்லைங்க, அதோட இல்லைங்க, அதோட சொல்லி விட்டா
ஏங்க யோசனைங்க.
இப்படி வா, வா இங்க வா.
அந்த குடிகார கம்மியாட்டிக்கிட்ட நீ இருந்து வாயறது ஒண்ணு,
ஒண்ணு
ஐயோ, ஒன்றுன்னா ரெண்டை எடுத்து விட்றணும்.
நீ உன் வீட்டுக்கு போய் சேர்றது ஒண்ணு, உங்க அம்மா வீட்டுக்கு போறது ஒண்ணு.
ஒண்ணு ஒண்ணு
அந்த குடிகார கம்மியாட்டிக்கிட்ட நீ அந்த தண்ணிய மேல மூஞ்சில ஊத்திட்டு
நான் பாத்ரூம் போகிறான்னு சொல்லாத கம்மு.
ஊத்திட்டு திரும்பி பார்க்காத.
திரும்பி பார்க்காத. இதுக்கு மேல அம்மா சொல்லுவாங்க.
எங்க
எங்க அந்த தண்ணியை உங்க மூஞ்சில ஊத்திட்டு இந்த ஊர் தலைவர் இருக்கார் பாரு, அந்த தலைவர் வீட்டுக்கு போய் சென்று அவர் வீட்டுல இருக்கக்கூடிய சாணியோ சருவோ சப்போ வாரி அவர் வீட்டை குப்பை இறப்பனா அவரா மன இறங்கி
எந்த ஒரு தலைவர் தலைவர் சென்று சாரி குப்பையரப்பனா அவரா மனம் இறங்கி எங்கடி
என் வகுத்த ரப்பி அனுப்புவாரா மாமா?
அப்போ புள்ள வேண்டி வரட்டா?
என்ன மந்திரி ஏன்டா அடிக்கிறாரு?
ஓ
எங்க நீ சொன்ன யோசனையில நான் ஈர்த்து கூட
ஓ
கொஞ்சம் ஜெயிக்க முடியாம.
கடை நீ சொன்ன ஒரு யோசனையில எங்க வீட்டுக்காரர் உனக்கு பரிசு கொடுக்கணுமா?
ஆமா, என்ன பரிசு?
அது என்னமோ எனக்கு தெரியாது.
பரிசு இப்போ வேணாம், நான் மூத்திர விட்டு வரேன் போய்.
எங்க போய் என் முண்டாட்டிக்கு இந்த ஊர் தலைவர் புள்ள கொடுக்க போறாரா?
ஐயா அப்புறமே நீ தான் அடிச்சு கிடக்குற ஒன்னால முடியும்.
லாலாபேட்டையில இருந்து கூட லாலாபேட்டை கூடல இருந்து உன் மவளை இட்டு வந்து வீடு தலைவர் என்ன தலைவர் மவளை.
மன்னவா
நான் சொல்ல கேள், என்ன நினைத்து நீ பயப்படாது கிடையாது.
அந்த மாதிரி ஆன் பண்ணி
கிடையாது.
என் உயிர் எங்கே இருப்பதும் உனக்கே தெரியாது.
ஆன் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணு.
ஏன்
அவங்க அப்படி தான் வச்சாங்க.
ஏங்க?
என் உயிர்.